போதும்.
சரி, சீக்கிரம் அனுப்பிச்சி விட்ருவோம். பிள்ளைகளை வெயிட் பண்ண.
பகுத்தறிவாளர் கழகம், பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றம், மதுரை சிந்தனை மேடை ஆகியவை இணைந்து இன்றைய தினம் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய பிறந்த நாளை மிகச் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மாணவர்களுக்கு இதிலே கவிதை போட்டி, பர பாரதிதாசனுடைய கவிதைகளை ஒப்புவித்தல் போட்டி மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. அதிலே பிள்ளைகள் மிக அருமையாக இசையோடும் நல்ல உச்சரிப்போடும் அவர்கள் வாசித்த அந்த கவிதைகளை கேட்டு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்வை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நமது இயக்கத்தின் தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் செல்வம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நமது ஐயா பகுத்தறிவு எழுத்தாளர் மன்றத்தினுடைய தலைவர் முனைவர் வா நேரு அவர்களே, மாவட்ட மாவட்ட தலைவர் பாவலர் முருகானந்தம் அவர்களே, அதே போல் இந்த நிகழ்விலே பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கக்கூடிய ஐயா தலைமை செயற்குழு உறுப்பினர் எடிசன் ராஜா அவர்களே, ஐயா மாவட்ட காப்பாளர் முனியசாமி அவர்களே, அதே போல் இந்த பணி நிறைவு பெற்ற எல்ஐசி செல்ல கிருஷ்ணன் அவர்களே, நமது ஐயா சிறைத்துறையைச் சேர்ந்த அலுவலர் ஐயா ஓய்வு பெற்ற கலையரசன் ஐயா அவர்களே, அதே போல் நிகழ்வை சிறப்பாக வரவேற்புரை நிகழ்த்திய வீர பழனிவேல்ராஜன் அவர்களே, தலைமை மாவட்ட செயலாளர் முருகானந்தம் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ராம வைரமுத்து ஐயா அவர்களே, அதே போல் நமது மாவட்ட செயலாளர் விராலி சுரேஷ் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருந்து கொண்டு மாணவர்களை கொண்டு வந்து இங்கே கவிதைகள் வாசிக்க வைத்து அதிலே மகிழ்ச்சியம் அடைந்திருக்கக்கூடிய பெற்றோர்களே, உங்கள் எத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இவ்வளவு பாடல்கள் பாடியிருப்பாரா என்பதை இப்பொழுது பிள்ளைகள் அறிந்திருப்பார்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாரதிதாசனா என்ற ஒரு கேள்வி கூட வரும். காரணம், பாரதிக்கு ஒரு தாசனா என்றால் இல்லை. அவருடைய இயற்பெயர் கனக சுப்பிரமணியம். கனக சுப்பிரமணியன் அதான் அவருடைய இயற்பெயர்.
ரத்தினம் ரத்தினம் சுப்புரத்தினம்.
சுப்ரத்னம், கனக சுப்ர கனக சுப்புரத்தினம் அவருடைய இயற்பெயர். ஆனால் பாரதியினுடைய பாடல்களால் ஈர்க்கப்பட்ட அவர் தன்னை வந்து பாரதிதாசன் என்று பெயர் வைத்துக் கொண்டார். பிற்காலத்திலே அவர் திராவிட இயக்கம், பெரியார், பெரியாரியல் செயல் சிந்தனைகளை ஈர்க்கப்பட்டு அவர் பிறகு பகுத்தறிவு கவிஞராக மாறினார், இன உணர்வு கவிஞராக மாறினார், இன உணர்வு பாடல்களை நிறையாக பாடினார். அதனால் தான் அவர் தமிழ்நாட்டிலே மிக போற்றப்படுகிறார். இன்றைக்கும் அவர் ஐயன் ஐயா முருகானந்தம் அவர்கள் சொன்னதைப் போல முண்டாசி கவிஞன் பாரதிதாசன் பாரதியாரை போற்றி பாடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள்.
ஆனால் அவருடைய நிறைய முன்னுக்கு பின் முரணான கவிதைகள்லாம் உண்டு பாரதியாரிடம். புரட்சி கவிஞர் பாரதிதாசனை போல ஒரு உருக்கமான உறுதியான செய்திகள் அவரிடம் இருக்க வாய்ப்பில்லை. சோவியத் ரஷ்யாவிலே மிகப்பெரிய ஜார் மன்னரை எதிர்த்து போராட்டம் நடத்தி வெற்றி பெற்ற அந்த புரட்சியை மிக சாதாரணமாக அவர் பாடினார். பராசக்தி கடைக்கண் பார்த்ததால் ஓஹோ என்று மலர்ந்தது ருஷ்யா ருஷ்யாவிலே புரட்சி என்று சொன்னார். ஆக அங்கே புரட்சி நடத்திய லெனினும் கார்ல் மார்க்சும் இவர்களெல்லாம் விட்டு இவர் இங்கே பராசக்தி கடைக்கண் பார்த்ததால், நம்ம ஊர் பராசக்தி கடைக்கண் பார்த்தால் சோவியத் ரஷ்யாவிலே புரட்சி மலர்ந்தது என்று பாடியவர். ஆக எவ்வளவு பிற்போக்கு என்று எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் புரட்சி கவிஞர் அப்படி அல்ல. அவர் மிக தெளிவாக பாடியிருக்கிறார். பெண் உரிமை பற்றி பாடியிருக்கிறார். கல்வி, நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஜாதி ஜாதி வேற்றுமைகள், அதே போல இனமான கவிஞர் என்று சொல்வதற்கு ஒரு சிறந்த பாடல் அவரை சொல்ல முடியும். எப்படி என்றால், ஏற்கனவே நமது ராமாயணம், மகாபாரதம் இவைகளெல்லாம் ஒரு புழுகு மூட்டைகள். அவை அதை வந்து ராமாயண மகாபாரதம் என்று ஆரிய திராவிட போராட்டம் என்று பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களே சொல்லியிருக்கிறார். அது ஒரு கல்வியோ அது ஒரு மக்களுக்கு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய இலக்கியமோ அல்ல. அது ஒரு ஆரிய திராவிட போராட்டம் என்று சொன்னவர் நமது ஜவஹர்லால் நேரு அவர்கள். அந்த அதிலே வந்து வரக்கூடிய கம்பராமாயணத்திலே இங்கே கம்பன் கம்பனாக இருந்தாலும் சரி, வால்மீகியாக இருந்தாலும் சரி, இவர்களெல்லாம் ராமனை புகழ்ந்து பாடினார்கள். ராமன் வந்து கடவுள், அவனை புகழ்ந்து பாடிய வரிகளெல்லாம் உண்டு, நிறைய பாடல்கள் உண்டு. ஆனால் நமது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள்தான் ராவணனை புகழ்ந்து பாடினார். ராவணன் நம்முடைய திராவிடன், திராவிட தலைவன். ராவணனை புகழ்ந்து பாடிய ஒரு பாடல் மிக அற்புதமான பாடல். தென் திசையை பார்க்கிறேன் என் சொல்வேன், எந்தன் சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்குது அடடா, அன்றிருந்த லங்கையை ஆண்ட மரத்தமிழன் ஐயிரண்டு திசை முகத்தும் தன் புகழை வைத்தோம். ஐயிரண்டு திசைன்னு சொல்வார். உங்களுக்கு நாம் இது நாலு வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, இதுதான் நம்ம திசை. இவர் இதுதான் புதிதாக இருக்கும் பத்து திசை சொல்கிறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இந்த நான்கு எட்டு திசைகள் போக மேலையும் கீழையும், பூமி உருண்டை என்பதற்கு உதாரணம். பூமி உருண்டையாக இருக்கக்கூடிய பொழுது அதை மேலே ஒரு திசையும் கீழே ஒரு திசையும் வந்தே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் தென் திசையை பார்க்கிறேன் என் சொல்வேன், எந்த சிந்தையெல்லாம் தோள்களெல்லாம் பூரிக்குது அடடா, அன்றிருந்த லங்கையை ஆண்ட மரத்தமிழன் ஐயிரண்டு திசை முகத்தும் தன் புகழை வைத்தோன், குன்றெடுக்கும் தடந்தோளான் கொடை கொடுக்கும் கையான் புள்ள நெறி செயற் செய்யும் கூட்டத்தின் கூற்றம் என் தமிழர் கோமான் என் தமிழர் மூதாதை ராவணன் கான் ராவணன் கான் என்று ராவணனை புகழ்ந்து பாடியவர் நமது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள்.
அந்த முண்டாசு கவிஞர்கள்லாம் அது நேற்று கூட ஒரு செய்தியை ஐயா சுப வீரபாண்ட பாண்டியன் அவருடைய ஒரு செய்தியை பார்த்தேன். படி, காலையில் படி, மாலையில் படி, இரவு முழுவதும் படி, மதியம் படி என்றெல்லாம் நம்ம புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பாடியிருக்காரு. ஆனால் அவர் வந்து பாடினாரு, காலை முழுவதும் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுவதும் விளையாட்டு என்று பாடியிருக்காரு, நல்லா தானே இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு பேசிட்டு சொல்லும் பொழுது அவர் அழகான ஒரு கருத்தை சொன்னார் சுப வீரபாண்டியன் ஐயா அவர்கள். அவர் பாடிய பாடல் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக கல்வி கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமூகத்துக்கு பாடிய பாடல், நமக்கல்ல. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக படிச்சுக்கிட்டு இருக்க அவனுக்கு தான் காலையில் படிக்கணும், பாட்டு பாடணும், சாயந்தரம் விளையாடணும். ஆனால் நம்மால் அப்படி இல்லையே, எத்தனை மணி நேரம் படித்தாலும் மண்டையில் ஏறாதே, ரெண்டாயிரம் வருஷமாக படிக்கலையே. அப்போ ரெண்டாயிரம் வருஷம் பின்தங்கி இருக்கக்கூடியவன் எல்லா நேரமும் படிக்கணும், படித்தா தான் முடியும். எப்படி ஐஏஎஸ்க்கு படிக்கணுமோ அல்லது முனைவர் பட்டம் வாங்குவதற்கு படிக்க வேண்டுமோ அதுபோல் அவன் எந்த நேரமும் புத்தகம் கையுமா இருந்தால் தான் நம்ம முன்னேறி வர முடியும் என்பதற்காகத்தான் அவர் அப்படி சொன்னார். ஆகவே காலையில் படி, கடும்பகல் படி, மாலை இரவு முழுவதும் படி, பொருள் படும்படி படி, புரிந்து படிக்கணும். அதை பற்றி சொன்னவர். அதனால தான் அதை பாரதியார் பாடிய பாடலுக்கும் பாரதிதாசன் பாடிய பாடலுக்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. இவர் மிகப்பெரிய இனமான கவிஞர். அதே போல பொது உடைமையை பற்றி பாடுகிற பொழுது ஐயா அவர்கள் சொன்னார்கள், ஓடப்பராய் இருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உடையப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிடுவார், இதை உணரப்பா நீ என்று ஒரு பாடல் வரும். இதை வந்து பராசக்தி படத்தில் நமது கலைஞர் அவர்கள் எடுத்து கையாண்டிருப்பார் அந்த பாடலை. ஆக இப்படியெல்லாம் நமது தமிழ் சமுதாயத்திற்காக, திராவிட சமுதாயத்திற்காக மிகவும் அருமையான கவிதைகளை இயற்றி உணர்வு பூர்வமாக வாழ்ந்த நமது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்களுடைய நினைவை போற்றக்கூடிய வகையிலே இன்றைய தினம் நாம் அவருடைய நிகழ்வை நிகழ்வை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அவரை பற்றி பிள்ளைகளெல்லாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைகள் நிறைய படிக்க வேண்டும். இந்த புரட்சி கவிஞர் பாரதிதாசனுடைய பாடல் புத்தகங்களை ரொம்ப எளிமையாக திருக்குறள் வடிவில் போட்டிருக்காங்க. நான் எங்கள் சார் கொண்டு வந்து நான் பார்த்தேன், நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன். திருக்குறள் வடிவில் போட்டிருக்காங்க. அடுத்த முறை உங்களுக்கெல்லாம் இந்த புத்தகங்கள் எவ்வளோ கிடைக்குமோ வாங்கி இந்த மாணவ செல்வங்களுக்கு நான் தருகிறேன். இந்த உறுதியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே பிள்ளைகள் எல்லாம் புரட்சி கவிஞரை பற்றி நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், அவருடைய கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். நம்முடைய ஜாதி மத இன வேறுபாடுகள் எல்லாம் மறைய வேண்டும். கல்வி நமக்கு முக்கியம். கல்விதான் அது ஒன்று தான் திருடப்படாத பொருள் என்பதை இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. திருட முடியாத ஒரு செல்வம் கல்வி செல்வம் தான். ஆகவே அதை எல்லாம் இந்த மாணவ செல்வங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட அனைத்து பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி, இதில் பரிசு பெறக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பரிசும் வழங்க இருக்கிறோம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.